Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கடன். கடனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கடன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு தேவை வருது. அந்த தேவைக்கான பணம் வேணும். நம்ம அந்த பணத்துக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை அடமானம் வச்சோ இல்லை வந்துட்டு நம்ம பர்சனலாகவோ வந்து ஒரு லோன் வாங்க போகிறோம். அந்த லோனை வச்சுட்டு அந்த அந்த தேவையை வந்து நடத்த போகிறோம். இப்போ வந்து கடன்னு என்னென்ன என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, உங்களோட வருங்கால பணத்தை வந்துட்டு முன்னாடியே முன்கூட்டியே ஒருத்தவங்கள்ட்ட வாங்கிடுறீங்க. அந்த பணத்தை வந்து திரும்பி உங்க அவங்களுக்கு வந்து அடைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது கிட்டத்தட்ட எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நம்ம வாழ்க்கையை வந்து அவங்களுக்காக அடமானம் வைக்கிறது. இப்போ வந்துட்டு ஒரு வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா, ஒரு எண்பது எண்பது லட்சம் ஒரு கோடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிடுறீங்கன்னா, இப்போ ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ நீங்கள் சம்பாதிக்கிற காசை அவங்களுக்கே கொண்டு போய் கொடுக்க போறீங்க. இதுதான் கடன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுலேயே குட் லோன் இருக்குது, பேட் லோன் இருக்குது. குட் லோன்னா வச்சுக்கிங்களேன், இப்போ வந்து நீங்கள் வாங்குற கடனை வந்துட்டு வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ இல்லை அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியோ அதை எடுத்து திரும்பி வந்துட்டு அந்த கடனை அடைச்சி அதில் ஒரு ப்ராஃபிட் வரும் பார்த்தீங்களா, அது வந்து குட் லோன். இப்போ பேட் லோன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, டிவி வாங்குறது, வீட்டுக்கு வந்து கார் வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, இப்போ அதெல்லாம் வந்துட்டு பேட் லோன் சொல்லி சொல்லலாம். அதில் வந்துட்டு எந்த ஒரு ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணாது. அந்த லோன் வந்துட்டு அப்படியே எந்த ஒரு ரெவன்யூவும் ஜென்ரேட் பண்ணாது. அந்த லோனுக்கே வந்துட்டு நீங்கள் திரும்பி திரும்பி வந்துட்டு கடன் அடைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதில் வந்துட்டு எந்த ஒரு லாபமும் வராது. இப்போ வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் வாங்கினது மட்டும் இல்லை, இப்போ வாங்கின ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டு இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கரண்ட் பில் தொடர்ந்து வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு இஎம்ஐ மாதிரியே கரண்ட் பில்லையும் வந்து சேர்த்து பே பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது வந்துட்டு அதில் வந்துட்டு ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆகும். ரெவன்யூ ஜென்ரேட் ஆகும்போது இப்போ ஒரு பத்து நூறுரூவாய்க்கு கடன் வாங்கியிருக்கீங்க. அந்த நூறுரூவாயை இன்வெஸ்ட் பண்ணி நூற்றி நாற்பது ரூபா ஆகுது. அடுத்த மாதம் வந்து அந்த நூறுரூவாயை கட்டிடுறீங்க. நாற்பது ரூபா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாயே கட்டிடுறீங்க. முப்பது ரூபா இருக்குது அப்படின்னா அது ஒரு குட் லோன். இப்போ வந்துட்டு ஒரு கார் வாங்குறீங்க. இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போட்டு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அந்த கார் ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வரும்போதே அதோட ப்ரைஸ் வந்துட்டு மூணு லட்சமோ மூன்றரை லட்சமோ குறைஞ்சிரும். அவங்கள்ட்டே நீங்கள் திரும்பி கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்க மூணு லட்சம் மூன்றரை லட்சத்துக்கு மேலே தான் எடுக்க மாட்டாங்க. அது வந்துட்டு பேட் லோன். இப்போ வந்துட்டு அங்கேயே வந்துட்டு உங்கள் ப்ரைஸ் வந்து டிப்ரெஷன் ஆயாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அந்த லோனை அடைக்கிறதுக்கு உங்கள் இஎம்ஐ வந்துட்டு நீங்கள் பே பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த தொடர்ந்து அந்த இஎம்ஐ பே பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ வந்துட்டு அவங்களுக்காக வேலை செய்வீங்க, உங்களுக்காக வேலை செய்ய மாட்டீங்க. உங்களுக்காக சம்பாரித்து அந்த வருமானத்தை வந்து நீங்கள் வச்சிருக்க மாட்டீங்க. அதனால் உங்கள் தேவைகளை தெரிஞ்சுக்கிங்க. இந்த தேவை வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து இவ்வளோ தான் செலவில் வந்து ரன் பண்ணணும்னா அந்த செலவுலேயே ரன் பண்ணுங்கள். அதுக்கு மேலே வந்து கடன் வாங்கியோ இல்லை ஃபர்தராக வந்துட்டு நம்ம இப்போ வாங்கிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லோனை வந்து நீங்கள் அடைக்க முடியலன்னா அதுக்கு இப்போ பெனால்ட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சின்ன சின்ன பேங்க்லாம் வந்துட்டு நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா உங்கள்கிட்ட செக் லீஃப் வந்து வாங்கிப்பாங்க. நீங்கள் அந்த டியூ டேட்டில் வந்துட்டு டியூ கட்டலன்னா அந்த செக் பவுன்ஸை வந்து போட்டுருவாங்க. செக் பவுன்ஸ் போட்டாங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துங்க. செக் பவுன்ஸ் சார்ஜஸ்லாம் நம்ம பேங்க்லேருந்து சைட்லேருந்து வரும். ஏன்னா உங்களோட செக்கை ஏற்கனவே அவங்க வாங்கி வச்சிருக்கிறதுனால நீங்கள் டியூ டேட்டில் வந்து செக் போடல அப்படின்னு ச- சரி அவங்க இஎம்ஐ நீங்கள் கட்டல அப்படின்னா அவங்க வந்து அந்த செக்கை வந்து கலெக்ஷன் போடுவாங்க. அந்த செக் வந்து கலெக்ஷன் ஆகலை அப்படிங்கும்போது அதுக்கு செக் பவுன்ஸ் சார்ஜ் வரும், அதுக்கு ஜிஎஸ்டி கூட வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுவே ஐநூறுரூவா வந்துடும். இப்போ பரிதாபங்கள் சேனலில் வந்துட்டு கிரெடிட் கார்டு பரிதாபங்கள்னு ஒரு வீடியோ இருக்கும், அதை வேணால் நீங்களும் போய் பாருங்கள். அதில் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு காமெடி கலந்து வந்துட்டு லோனை வந்து எப்படி வந்து வாங்கினா அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. கோபி சுதாகர் அவர்கள் வந்துட்டு தெளிவாக கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு நம்ம எப்படி ஒருத்தங்க புரிகிற மாதிரி சொல்கிறத விட ஒரு காமெடி நகைச்சுவையோட கலந்து சொல்லும் போது வந்து ஈஸியாக வந்து அடுத்தவங்களுக்கு புரியும். அது மாதிரி உங்களுக்கு முடிஞ்சால் கிரெடிட் கார்டு அவாய்ட் பண்ணணுன்னாலும் எல்லா எந்தெந்த விஷயத்தில் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு இந்தாங்க இந்த கார்டை வாங்கிக்கிங்க, இந்த கார்டை வாங்கிக்கிங்கன்னு கோபி சுதாகர் காமெடி பண்ணியிருப்பாங்க. ஆனால் நிஜம்லேயே வந்துட்டு நம்மள்ட்ட வந்துட்டு இந்த கார்டை யூஸ் யூஸ் பண்ணால் இது அப்படின்னு அதில் நீங்கள் ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கட்டாமல் விட்டுட்டா கூட அது ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்தில் அது வந்து பல மடங்கு வந்து பெனால்ட்டி போட்டு அந்த அமௌண்ட் உங்கள்ட்ட இருந்து திரும்பி வாங்குவாங்க. இங்கே வந்து கடன் வாங்குறது இப்போ வந்து ஈஸியாகிடுச்சு. அந்த கடனை வந்து கரெக்டாக கட்டுறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த கடனை வந்துட்டு நீங்கள் எதுக்கு வாங்குறீங்க அப்படிங்கிற பர்பஸையும் நீங்கள் வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்துட்டு அந்த கடன்லேருந்து தப்பிக்கவும் முடியும். இப்போது ஒவ்வொரு ரூபாயும் வந்துட்டு நம்ம சேர்க்கறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் நீங்கள் கடன் வாங்கும்போது ஈஸியாக கொடுத்துருவாங்க. இப்போ வந்துட்டு எஜுகேஷன் லோன்லாம் வாங்கிட்டு சில பேர் வந்துட்டு நல்ல வேலைக்கு போயிடுவாங்க, அந்த எஜுகேஷன் லோனை வந்து திருப்பி கட்டிடுவாங்க. சில பேர்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க படித்த வேலைக்கு வந்துட்டு வேலை கிடைக்காது, ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் வந்து அதை தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷனோட இருப்பாங்க. அதனால வந்துட்டு அதுவும் ஒரு பிரச்சனை தான், உங்களுக்கு சிபில் ஸ்கோரில் வந்து பாதிக்கும். அதை வந்து மார்க் பண்ணி காமிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அடுத்ததாக ஃபர்தராக போயிட்டு எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லோன் கேட்டாலும் இது மாதிரி நீ எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கப்பா உனக்கு வந்து லோன் தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால நீங்கள் லோன் வாங்குனீங்கன்னா அதை எப்படி ரீஃபண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. இப்போது இந்த லோன் வந்து நமக்கு அவசியமாக தேவை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கார் அத்தியாவசியம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இப்போ கார் வேணும்னா நம்ம அன்னைக்கு போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் கார் வாங்கிக்கலாம். இல்லை அந்த பர்பஸ் வச்சு எனக்கு பிஸ்னஸ் வந்து ரன் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கார் வாங்கிக்கலாம். இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலாம்னா நீங்கள் அன்னைக்கு புக் பண்ணி காரை அன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்துடும். இப்போ நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குது புக் பண்ணுறதுக்கு. அன்னைக்கு புக் பண்ணிவிட்டு அன்னைக்கு மட்டும் நீங்கள் அந்த காரை யூஸ் பண்ணிவிட்டு திரும்பி வந்துட்டு நீங்கள் பே பண்ணிட்டு போயிடலாம். இப்போ ஒரு மூவாயிரமோ நாலாயிரமோ எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் கார் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு டீசல் மட்டும் போடுவீங்க, அது மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இருக்குது. ஆனால் வந்துட்டு அதுக்கு ஒரு இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருப்பீங்க, அதையும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கு பதிலாக ஒரு நாள் அந்த காரை எடுத்துகிட்டு நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இது பண்ணிடலாம். அதனால கடன் வந்து எதுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம கரெக்டாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா அந்த இதுக்கு வாங்கினோம்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம பாட்டியை எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து பந்தாவாக தெரியணும், நம்ம தான் வந்துட்டு இங்கே தெருவுலேயே வந்துட்டு எனக்கு கெத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு தான் பிரச்சனை. நமக்கு பின்னாடி எவ்வளோ கடன் இருக்குது ஒவ்வொருத்தங்களையும் போய் கேட்டால் தான் தெரியும் எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது அவ்வளோ கடன் இருப்பாங்க. ஆனால் பணக்காரங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க, கடன் கூட வாங்க மாட்டாங்க, பார்த்தாலே தெரியாது அவங்க ஒரு பணக்காரங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஜட்ஜே பண்ண முடியாது. அவங்களெல்லாம் போய் கேட்டிங்கன்னா அவங்கள்ட்ட பேங்க்ல பேலன்ஸ் இருக்குங்க.
நம்ம எப்படி வந்து கடன் வந்து எவ்வளோ வச்சிருக்கோம், இத்தனை லட்சம் வச்சிருக்கோம், அத்தனை லட்சம் வச்சிருக்க மாதிரி அவங்க பேங்க்லேயே அவ்வளோ பேலன்ஸ் வச்சிருப்பாங்க. அது மாதிரி வந்துட்டு நம்ம வந்து ரியாலிட்டியில் வாழணும். அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்றதை கூட கம்மி பண்ணாலே கடனை வந்து வாங்குறதை வந்து தவிர்த்துடலாம். இப்போ ஈஸியாக வந்துட்டு எப்படி சொல்லணும்னா வச்சுங்களேன், வீட்டுக்கு போனாலே வந்துட்டு பெரிய இன்ச்சு டிவி இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிறத எண்ணத்தை கூட உடைச்சிட்டு ஒவ்வொருத்தர் நமக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் நம்ம செஞ்சாலே அடுத்தவங்களை எதிர்பார்த்து இவங்க வந்து இவ்வளோ நம்மளை எதிர்பார்ப்பாங்க, அந்த விஷயம் நம்ம செய்யணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு நம்ம ஈஸியாக இருந்தாலே அந்த கடன் வாங்குறதுலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாம். அதனால் பாருங்கள், இதில் குட் லோன் இருக்குது, பேட் லோன் இருக்குது. நீங்கள் எந்த இதுக்கு பர்பஸுக்கு நீங்கள் லோன் வாங்குறீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போ லோனை வந்து வாங்காமல் வந்துட்டு ரன் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் தான் இப்போ இருக்க சுச்சுவேஷனில். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த லோன்களை வாங்கியிருந்தீங்கன்னா கரெக்டான இஎம்ஐ செலுத்துங்க. இஎம்ஐஸை மட்டும் செலுத்தாதீங்க. அவங்க சொல்கிற அமௌண்ட்டோட எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து பே பண்ண ஆரம்பிங்க. எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணீங்கன்னா அந்த அமௌண்ட் என்ன பண்ணுன்னா இஎம்ஐயை வந்து கம்மி பண்ணிடும் உங்களுக்கு. இப்போ இயர்லி வந்துட்டு உங்களுக்கு பத்தா மாதம் மாதம் பத்தாயிரரூவா கட்ட சொல்கிறாங்கன்னா பதினொன்றாயிரமோ ஒரு பன்னெண்டாயிரமோ நீங்கள் வந்து பே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமே வந்து கம்மியாகிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் லோன் வாங்கியிருந்தாலும் அந்த இஎம்ஐ பே பண்ணும்போது அதுக்கான எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ஸை வந்து நீங்கள் பே பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு முதல்ல வந்துட்டு அந்த இஎம்ஐக்கான அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சிருங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதம் ரெண்டாம் தேதி வருது அப்படின்னா உங்களுக்கு ஒன்றாம் தேதி சம்பளம் வந்தோடனே இஎம்ஐக்கான அமௌண்ட்டை முதல்ல எடுத்து வச்சிருங்க. ஏன்னா இஎம்ஐ வந்து நீங்கள் கட்டாம விட்டீங்கன்னா அதுக்கு பெனால்ட்டி போடுவாங்க, அதுக்கு மேலே ஒரு பெனால்ட்டி வரும், அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி வரும். அதெல்லாம் பார்த்துங்க. அது பெனால்ட்டி வந்தாலே அதுவே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கடனை வந்துட்டு எப்படி வந்து ஷார்ட் அவுட் பண்ணணும், எந்தெந்த வேலையில வந்துட்டு அந்த கடனை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கடனை வந்து தவிர்த்துருங்க. நீங்கள் கடனை தவிர்த்துட்டாலே உங்கள் லைஃப் வந்துட்டு ஸ்மூத்தாக ரன் பண்ணலாம். நீங்கள் சில சமயம்லாம் வந்துட்டு தூக்கம் வராது, எனக்கு இவ்வளோ லோன் இருக்குது, இதை நான் எப்படி அடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்கில் தூக்கம் வராது. அது ம உடம்பளவுலையும் பிரச்சனை வரும், மனசளவுலையும் பிரச்சனை வரும். அடுத்தவங்கள்ட்ட பார்த்து பேச முடியாது, எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க. சில பேர்கிட்டலாம் வந்துட்டு பேசும்போது வந்துட்டு அவருக்கு அவரோட சுச்சுவேஷனை கேட்கும்போதே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட வந்து டக்குன்னு பேசும்போது எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி இருக்க ப்ராப்ளம் வந்து அவ்வளோ இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் கடன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த கடனை எப்படி வாங்குறீங்க, எப்படி பே பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஈஸியாக வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு சார் உங்களுக்கு ஃபோனில் வந்துட்டு சார் உங்களுக்கு கடன் வேணுமா சார், இவ்வளோ லோன் வந்து பர்சனல் லோன் அலோகேட் பண்ணுறோம், நீங்கள் எந்தெந்த டாக்குமெண்ட் கொடுத்தா போதும்பாங்க. எனக்கு அதுக்கு வட வட்டி பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்கும். இப்போ ஹவுசிங் லோன்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது பத்து கூட இருக்கும். ஆனால் அதை பார்த்தீங்கன்னா பர்சனல் லோனுக்குலாம் டபுளாகவே மாறிடும். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த லோன் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்கள் தேவைகளை வந்து கம்மி பண்ணாலே வந்துட்டு நீங்கள் வந்து வாழ்கிறது வந்து சூப்பராக வாழ்ந்துடலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட தேவைகள் வந்து அடுத்தவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது பதிலாக எனக்கு இதுதான் முடியும், இவ்வளோதான் நான் செய்வேன், என்னை இப்படி பார்க்குறவங்க நீங்கள் பாருங்கள், என்னை பணக்காரனாக பார்த்தாலும் ஓகே தான், என்னை வந்துட்டு நீங்கள் எப்படி பார்த்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்கிறதா இருந்தால் உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு நம்ம தான் தெரியும் நம்ம பணம் வச்சிருக்கோமா இல்லையான்னு நமக்கு தான் தெரியும். அவங்க வந்து அதை பார்க்க போகிறாங்க. இப்போ பந்தாவாக இருக்கவன்ட்ட போயிட்டு பணம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய கடனாக இருக்கான்னு அவனை போய் பார்த்தா தான் தெரியும், அவன் பேங்க் பேலன்ஸ் எடுத்து பார்த்தா தான் தெரியும். அதனால் வந்துட்டு பந்தாவாக இருக்கானா இல்லையாங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா அவங்கள்ட்ட பழகுங்க, இல்லாம போயிட்டு போயிட்டே இருங்க. அதனால் கடன் எடுக்கிறதையும் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணுமோ பார்த்து தெளிவாக பண்ணுங்கள். குட் லோன் பேட் லோனையும் பார்த்து கரெக்டாக வந்து லோன் வாங்கணும்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களால் எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ அதில் வரைக்கும் இருங்க. ஏன்னா கடன் வாங்குறது ஈஸி தான் இன்றைக்கி. அதுக்கப்புறம் திருப்பி பே பண்ணுறதுக்குள்ளார அவங்க மைண்ட் டார்ச்சர் வந்து அந்த டார்ச்சர்லேருந்து தப்பிக்கிறதுக்கே பெரிய விஷயங்களாகிடும். மனசளவுலையும் பாதிப்பு ஏற்படும். அதனால் ஒரு சின்ன காரியம் செய்ய போய் நமக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்போது அதை நம்ம எதுக்கு அவாய்ட் பண்ணிட்டு போகிறதே பெஸ்ட்டு தானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நானும் லோன் ப்ராப்ளத்தில் மாட்டியிருக்கேன் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.